நந்தினி.
ஏத்த வாங்க, உட்காருங்க அத்தை.
படுத்துக்கா, ஏன் எந்திரிக்க? படு.
இருக்கட்டும் அத்தை.
படுமா. வாந்தியம்மா பண்ண?
ம் ஆமாம் அத்தை.
நீ கூப்பிட்டுருக்கலாம்ல. நீ தம்பி ஏன் கூப்பிட்டு நீ என்னைய கூப்பிட்டுருக்க வேண்டியதானே? நான் வீட்டில் தானே இருக்கேன்.
இங்கே கிணத்து போயிருப்பேன்னு நினச்சேன். தூங்கினேன்னா அந்தால எந்திரிச்சவொடனே ஒரு படியை கும்பிட்டுச்சு. அந்தால பண்ணிவிட்டு விழுந்தேன்னா மாமா தான் என்னை கூப்பிட்டுச்சு, நோட்டு சொல்லி. மாமா அப்போ தான் வந்திருக்கு போல். அதான் காஃபி குடிக்கலான்னு கேட்டேன். காஃபி போட்டு கொடுத்தேன்னா மாமா என்னைய கொஞ்சோண்டு குடி அப்படி சொல்லிச்சு. நான் வாமிட் பண்ணிட்டு இருந்தேன்னு சொன்ன உடனே குடி, கொஞ்சமாக குடி அப்படி சொல்லிச்சு. நான் குடிச்செல்லாம் அவ ஒத்துக்கலை.
நீ ஏன் காப்பி போட்டா அக்காங்க?
அக்காவும் பவியும் பிரிய ரூமில் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், பேசிகிட்டு இருந்திருப்பாங்க.
சாப்பிட ஏதாச்சும் இட்ட விட்டாமா? என்ன பிடிக்குன்னு சொல்லி செஞ்சுட்டு வரேன்.
எனக்கு இப்போ எதுவும் தோணல தான்.
உனக்கு ஏதாச்சும் சாப்பிடணும் போல் இருந்ததுன்னா என்கிட்ட சொல்லணுமா, நான் பண்ணித்தரேன். தம்பி கூப்பிட்டு சுவாலையும் பவியும் திட்டிகிட்டு இருக்கான். ஏகி சத்தமாக கேட்குன்னு தான் நான் வந்தேன். அப்போ தான் சொல்கிறேன், ஏம்மா நந்தினி நீங்கள் ஒருத்தரும் பார்க்கலையான்னு. நான் இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கேன். தம்பி வெளியே போனான்னு எங்கே வந்தானுமா? இல்லைன்னா என்னை கூப்பிட்டானா நான் இங்கே வந்து இருப்போம்ல. அவன் கூடயே இருக்கேன் என்னம்மா.
சரி அத்தை.
ஏன் மருமவல்ல உன்னைய நான் பார்க்காம இருப்பேனாம்மா? நீ தான் இப்போ மாமகாரன் வந்தோடனே என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேக்க. நான் வந்து சொல்லாட்டா அதுவும் எங்களுக்கு தெரிய மாட்டேக்கு. ஏன் அவன்கிட்ட சொல்லுதல என்கிட்ட சொன்னான்னு?
சரி அத்தை, சொல்லுதேன்.
இன்னைக்கு என்ன பண்ணாலும் என்கிட்ட சொல்லு, சரியாம்மா? அவன் வேலையில் இருப்பான், நீ சொன்னதை ஏதாச்சும் மறந்துடுவான் நேரத்தில் என்ன செய்ய முடியும்னு சொல்லு, சரியா?
சரி அத்தை, நான் உங்கள்கிட்ட சொல்லுதேன். ஏத்தா சந்தோஷமாக இருக்கீங்களா அத்தா?
எதுக்கிட்டி இப்படி கேட்க? எனக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்க நீ. ஏன் மருமவல்ல எனக்கு குட்டி பேரனை பற்று கொடுத்துருவா.
ஏத்தா உங்களுக்கு பேரன் தான் வேணுமா? உங்கள் மகனுக்கு என்ன வேணும்னு கேளுங்க.
ஆமாம், எனக்கு பேரன் தான் வேணும். சௌமியா பேத்தி பெற்று கொடுத்தானா நீ பேரனை பற்று கொடு, அவள் பேரனை பற்று கொடுத்தா நீ பேத்தி பெற்று கொடு. தம்பி என்ன சொன்னான்?
உங்கள் பிள்ளைக்கு குட்டி நந்தினி தான் வேணுமா?
அப்படியா சொன்னான்?
ஆமாம் அத்தை. அதுக்கப்புறம் என்ன சொல்லுது தெரியுமா? ஒரு நந்தினியை என்னால் சமாளிக்க முடியல, இன்னொன்று எப்படி சமாளிக்கன்னு சொல்லுது அத்தை.
அப்படியா? என் பிள்ளையால் சமாளிக்க முடியலையாம்மா?
நான் சொன்னேன், அப்போ உங்களுக்கு குட்டி நந்தினிலாம் வேண்டாம், என் மாமாவை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னா.
அதுக்கு என்ன சொன்னான்?
இல்லை வேண்டாம், எனக்கு நந்தினி தான் வேணும், எத்தனை நந்தினி வந்தாலும் நான் சமாளிச்சுக்கிடுவேன், அதுக்காக தானே உன்னைய கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு என் குட்டி பொண்ணை தந்துட்டு நீ உங்கள் வீட்டுக்கு ஓடின்னு சொல்லிட்டு.
அப்படியே சொல்லியிருக்கேன்.
நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
என்ன சொன்ன?
அப்படியெல்லாம் தரமாட்டேன், எங்கள் அப்பாட்ட கொண்டு கொடுத்துட்டு நான் வந்து இங்கே இருந்துக்கிடுவேன் அப்படி சொல்லிட்டேன். நான் போக மாட்டேன், எங்கள் மாமா எனக்கு தான் அப்படி சொல்லிட்டேன்.
நீ என்கிட்டயே சொல்லியிருக்கலாம்ல ஒரு படியாக இருக்குன்னு. தம்பி வேற சொல்லிட்டா நீ சாப்பிடாம கிடந்ததான் உனக்கு ஒரு படியாக வருதுன்னு சொல்லிட்டான் தரச்சுதுன்னு. ஆனால் சாமி அன்னைக்கு சொன்னான், எத்தை அவளுக்கு ஒன்றும் பிடிக்க மாட்டேக்கான்ட்டு. நான் அப்பவுமே உன்னைய பார்த்துருக்கணும்.
சரித்த விடுங்க, நாங்களும் எதிர்பார்க்கல. அப்புறம் அக்கா தான் முந்தானத்து எனக்கு ஐடி சொன்னாங்க. வீட்டில் இருந்துட்டு எனக்கு முடியலைன்னு சொன்னேன்னா இந்த மாதிரிலாம் இருக்குன்னு. அப்போ தான் அக்கா சரி வாங்கிட்டு வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பவி சொன்னானா உங்கள்கிட்டையும் அக்காட்டையும் சொல்லலான்னு. அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாச்சும் சந்தோஷமாக நினச்சி ஆசையை வளர்த்துருவீங்களா தான், அப்போ என்ன செய்ய இல்லைன்னா அதுக்கு தான் சொல்லலை.
சரி, அந்த பொருளை யார் வாங்கிட்டு வந்தா? நீ அக்காட்ட சொல்லிருக்க வேண்டியதுதானே, அக்கா வாங்கி கொண்டு வந்திருப்பாள்ல.
அண்ணன் மாமா எல்லோரும் போனாங்கல்லாம் நேற்று அந்த சிவானனுக்கு செயின் எடுக்க. அப்போந்தான் சௌமி அக்கா மாமாட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் தான் மாமாட்ட சொன்னேன், மாமா கண்டுபிடிச்சிரு எதுக்குன்ட்டு என் விஷயத்தில், அதனால் வேண்டாக்கான்னு சொன்னேன். அப்புறம் மனோன்கிட்ட ஃபோன் அடித்து வாங்கிட்டு வர சொல்லலான்னு சொன்னோமா, அண்ணங்கிட்ட சொல்லலை. ஏன்னா மெடிக்கலுக்கு போயிட்டு ஃபோன் கொடுங்க நாங்கள் சொல்லுதோம் தருவாங்க நீங்கள் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னோம். அண்ணன் விடவே இல்லை. என்ன என்னன்னு கேட்டானா அப்புறம் மாமா வேற கேட்டுட்டு, மாமா என்ன என்னன்னு கேட்டுச்சா இந்த அக்கா நந்தினிக்கு தான் சொல்லிட்டு, மாமா சும்மா விடுமா உடனே ஏன்ட்ட என்ன தோணும் நந்தினிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் குளிக்கல தான் அதுக்கு தான் விஸ்பர் வாங்கிட்டு வரணும்னு நினச்சி கேட்டுகிட்டே இருந்துச்சு. பிறகு தான் மாமாட்ட மாமா அதெல்லாம் இல்லை, நீங்கள் வாங்கிட்டு வாங்க மெடிக்கலில் ஃபோனை கொடுத்துங்க நாங்கள் சொல்லுதோம் வாங்கிட்டு வருவாங்க வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதுக்கப்புறம் நேற்று காலையிலே தூங்கிட்டு இருந்தேன்னா பவியும் ஜம்மியக்காவும் ஃபோன் அடித்து எழுப்பி விட்டு டெஸ்ட் பண்ணுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தேன்னா அந்த அளவு ஓகேவாயிடுச்சு.
தம்பிகிட்ட எப்படி சொன்ன?
அதை வேறு மாமாட்ட சொல்ல எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு அத்தை. அந்தால தூங்கிட்டு இருந்துச்சு, சொல்லாமல் இருக்கவும் முடியலை எனக்கு. காஃபியை போட்டு கொண்டு வச்சு எழுப்பி விட்டுட்டு காஃபி கப்புக்கிட்ட வச்சுட்டு என் பாட்டுக்கு வெளியே போயிட்டேன். நான் பவி அக்கா முன்னேறி வாசலில் நின்னோம். அப்புறம் மாமா பார்த்துட்டு பார்த்துட்டு என்னை தேடி வந்துச்சா, அந்தாலும் மாமாட்ட போனேன். மாமாவுக்கு ரொம்ப சந்தோஷம், சொல்ல முடியாத அளவுக்கு மாமா நேற்று ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கு.
ஆமாம், அதானே சந்தோஷம்.
ஆமாத்தான் மாமா இவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு எதிர்பார்க்கல. மாமாவுக்கு உடனே கன்ஃபார்ம் பண்ணணும், வா இப்போவுமே ஹாஸ்பிட்டலுக்கு வாந்துச்சு. நான் தான் பிறகு யாருக்கிட்டே வர சொன்னாங்களா அத்தை டெஸ்ட் பண்ணுறதுக்கு, அந்தெல்லாம் மொத்தமாக போனோம். அங்கே கேட்டோடனே மாமா எல்லாத்துக்கும் டாக்டருக்கெல்லாம் ஸ்வீட் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்துச்சு.
அப்படியா? சரி, வாங்கி கொடுத்தானே?
ஆமாம் அத்தை வாங்கி கொடுத்துச்சு எல்லாத்துக்கும். அப்படி வரும்போது எனக்கு கொலுசு எடுத்து கொடுத்துச்சு.
அப்படியா கொலுசு எடுத்து வந்திருக்கானா?
இதுக்குன்னு எடுத்துடல. நான் முந்தானத்து கேட்டேன் மாமாட்டேன், மாமா நீங்கள் போயிருக்கீங்க, எனக்கு கொலுசு வேணும், எனக்கு போட்டது பழசாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதான் சரி வாங்கி தரேன்னு சொல்லிச்சா. இருந்தாலும் நேற்று நியூஸ் சொன்னதுனால வா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது வாங்கி தந்துச்சு.
எதுனாலும் அங்கேருந்து இங்கே வந்து சொல்லுவேன். இப்போ இந்த வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டே நான் சொல்ல முடக்க.
அதுக்கப்புறம் அன்னைக்கு நீங்கள் போயிட்டீங்கல்ல கார்டு கொடுக்க, பிறகு நான் வந்து படுத்திருந்தேன். மாமா ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு எந்த வேலையும் செய்யாதன்னு வேறு சொல்லி சத்தம் போட்டு போச்சா. அப்புறம் தெரிஞ்ச வந்து திட்டுன்னு நான் ரூம்லேயே படுத்திருந்தேன்.
தனியாக இருக்கக்கூடாது என்னம்மா? தம்பி இல்லைன்னு என்னை கூப்பிடு.
ம் சரித்தேன்.
ஏம்மா இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமாம், ஏன் சுதலம் நீ பவின்னு சத்தம் போட்டலாம்? அப்புறம் இவ தனியாக தானே இருக்கா, நீ எங்கே பேசிகிட்டு இருக்கலாம்? அதான் வந்தேன்.
சரிம்மா. என்னாச்சு மேடம் படுத்திருக்காங்க?
படுத்திருந்தான், ஏந்திச்சான். நான் தான் சரி படுக்கட்டும் கொஞ்சம் அப்படின்னு படுக்க சொன்னேன். இருமா.
இல்லை நல்லா மடியில் படுக்கிறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சானா நல்லா படுத்துருக்காளா?
சும்மா இருமா அவளை.
சும்மாம்மா விடுங்க.
சரிம்மா, நான் அங்கே போட்டா?
ஏம்மா இருங்க.
நீ தான் வந்துட்டலாமா இருக்கலாம்.
அம்மா நான் இருந்தால் நீங்கள் இருக்கக்கூடாதாம்மா? ஏம்மா?
என்னம்மா எல்லா வேலையும் முடிஞ்சா?
இல்லைம்மா நாளைக்கு வேலை இருக்குது. பூக்கெலாம் ஒன்றும் சொல்லலை. அப்புறம் சாப்பாடு இப்போ தான் முடிவு பண்ணியிருக்கோம் என்னெல்லாம் போடலான்னு. அதுக்கு போய் ஜாமான் லிஸ்ட்டு கொடுத்துட்டு மண்டபத்துக்கு கொண்டு வச்சு சொல்லிட்டு வரணும். அதை கொஞ்சம் ரெடி பண்ணணும். அப்புறம் மண்டபத்துக்கு போய் பார்க்கணுலாமா?
எப்பயா போகணும் நாளை கழிச்சு?
ஏம்மா எங்கள் கல்யாணத்தோட எப்படி போனோம் அதே மாதிரி தான் போகணும். காலையில மூத்த கால் நைட் ஆச்சுன்னா கிளம்ப ஆரம்பிச்சிட வேண்டியதானே மத்தியானம் சாப்பிட்டுட்டு.
மாமா எல்லாருமா?
ஆமாம் எல்லோரும் தான் போகணும்.
நான் வர மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம் மாமா.
சொல்லக்கூடாது நந்தி, நீ வரணும். வராமல் நீ வீட்டில் இருந்தால் எப்படி?
மாமா நான் யாருக்கிட்டையும் சொல்லியிருக்கலாம் மாமா, என்னை கட்டாயப்படுத்தாதீங்க.
ஏம்மா ஏன் வர மாட்டேக்க?
அம்மா பிரியா வீட்டை விட்டு போயிட்டா தெரியுமா உங்களுக்கு?
என்னம்மா சொல்லுத?
ம் ஆமாம். யாருக்குன்னு என்ன பல வர சொன்னதுக்கு காரில் போய் நாங்கள் பேசணுன்னு தான் வர சொன்னேன். ஆனால் அதுக்கு முன்னாடி அவள் காலையில் கிளம்பிட்டான். அக்கா நல்லா கூட பார்த்துட்டா. அந்த ஆள் தான் போய் நாங்கள் ரெண்டு போய் கூப்பிட்டு வந்தோம்.
விளங்காதவ இதெல்லாம் பண்ணலாம். இவ்வளோ வெட்டி புளி போட்டுக்க வேண்டியது இருந்தால உங்களை வீட்டில் வேற கூட்டி கொண்டு வச்சிருக்கியா? போன வந்தாலும் போய் ஒளியட்டுன்னு விட வேண்டியதுனையா? நீ ஏன் போட்டு கூட்டு வந்த? ஏக்கு இவ்வளோ செலவு செலவழிக்கணும் உங்களுக்கு அவ பண்ண வேலைக்கு?
ஏம்மா அப்படி சொல்லாதீங்கம்மா. அப்புறம் போன விட்டால் வர எல்லாரும் என்னம்மா பேசுவாங்க.
நீ கூட்டிகிட்டு வரலாட்டாலும் என்னையா பேசியிருப்பவன் தெரிஞ்ச. அப்புறம் ஏன் வருத்தப்படுத்தா நீ?
ஏம்மா அப்படி விட்டுட்டு இருக்க முடியாதுலாம்மா. வேறு யாரும் இல்லைலாம்மா.
சும்மா ஏரியா நீ. அவளுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து வச்சிருக்க. நீ இப்படியெல்லாம் அவளுக்கு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து அவளுக்கு செல்லம் கொடுக்க போய் தான் அவன் மதிக்காம போனாலோ. பேய்கிடுதா இப்போ நந்தினி ஏந்திரிமா, அவளுக்கு ரெண்டு கொடுத்துட்டு வரேன்.
ஏம்மா சும்மா இருங்கம்மா. நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு இப்போ போய் அவன் மேலே கை வைக்க போறியா?
என்ன என்னையா செய்யணும் அவன்? கொஞ்சம் செய்ய சொல்லுதா?
இதுக்கு தாம்மா நான் சொல்லலை உங்கள்கிட்ட. சொன்னேன்னா அவளை அடிப்பிய, அது போக கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுவிய, பண்ண விட மாட்டிய. அதுக்கு தான் ஒன்றுமே சொல்ல. போனான்னா மாமாவுக்கும் கெட்ட பேர் தானம்மா.
தங்கச்சி பிள்ளைகள் சரியாக வளர்க்கலை கவனிக்கலை அப்படின்னு வரும்லாமா?
இவளுக்கு வேற அவ்வளோ செலவு செலவழிக்கணுமா? நான் கேட்கேன், ஒன்றும் கொடுக்காத அவளுக்கு சொல்லிட்டேன். ஒன்றும் வேண்டாம் தானே போனான், ஒருத்தர் வேண்டான்னு. அப்புறம் ஏய்க்கு நீ இவ்வளோ பண்ணிகிட்டு இருக்க? நகையெல்லாம் அவளுக்கு கொடுக்கக்கூடாது, பொருளாக நிறைய எடுத்து கொடுக்காத.
என்ன பேச்சு பேசுறிய கடைசி நேரத்தில்? எப்படிப்பா பேசி வச்சுட்டு ஒன்றும் கொடுக்காம அனுப்ப முடியும்ல?
கோபமாக வருது அவன் மேலே இப்போ.
விடுங்கம்மா, அதுக்கெல்லாம் நாங்கள் நல்லாவே கொடுத்தாச்சு. அவளுக்கு சொல்லாமல் வச்சிருந்தது தாம்மா வருத்தம். அவ சொல்லி சண்டை போட்டிருந்தா அது வேற கதை. இந்த மாதிரி முடிவு எடுக்கிற அளவுக்கு அவளுக்கு தைரியம் வந்துக்கலாம்.
மாமா விடுங்க மாமா,
நீ சும்மா இரு நந்தினி. நீ அவளை ஒரு வேலை செய்ய விடாமல் அவளுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்து அவளை பார்த்துக்கிட்டு அவளை கெடுத்துட்ட. அவன் அவள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து கூட வந்து செல்லம் கொடுத்து வளர்த்து வச்சிருக்கான். ரெண்டு பேரும் ஒரு போல தான் இருந்திருக்கேன்.
விடுங்கம்மா, நல்ல மருமவளை தேடி பிடிச்சி வச்சிருக்கீங்களா? அப்புறம் அப்படி தான் நான் இருப்பாள். மருமவை எதுக்கு பிரியலை அப்படி பண்ணி வச்சிருக்கா? வேலை செய்ய விடாமல் கெடுத்து வச்சிருக்கா எதுக்கு? எல்லாம் என்னை கரெக்ட் பண்ணதுக்கு. என்னை பற்றி விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கிடணும்ல. அப்புறம் எங்கேருந்து தெரிஞ்சுக்கிட்டா? அது ஒரு ஆளுக்கு தான் தெரியும் நாங்கள் என்ன பண்ணதும் எல்லாம் செய்யுதுன்னு. திருட்டுதானே, ஏகப்பட்ட திருட்டுதானே விட.
சும்மா இருங்க. உங்களெல்லாம் ஒன்றும் கரெக்ட் பண்ண நான் பிரியாளுக்கு சப்போர்ட் பண்ணல.
ஆமாம் ஆமாம், நீ கரெக்ட் பண்ண வாங்கவே இல்லை தான். அப்புறம் ஏக்கு என் ஃபோட்டோலாம் வாங்கினேன் அவட்டிருந்து. யார் இருந்து வாங்கினேன்?
ஃபோட்டோ வாங்கினது தப்பா? போங்களேன்.
அதை தான் கேட்க, ஏக்கு வாங்கினேன் அவட்டிருந்து. நான் ஏன் தங்கச்சிக்கே அனுப்புனேன். ஏன்னா பார்க்க வரல, ரொம்ப நாள் ஆச்சு. சரி எப்படி இருக்குன்னு டென்ஷன் ஆகும் அம்மா எல்லோரும். அதனால் அவளுக்கு அப்டேட் கொடுக்குறதுக்காக நான் அனுப்பிவிட்டேன். நீ ஏக்கு எதை வாங்கின?
நானும் என் மாமா எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க வாங்கினேன்.
இதை தானே நான் சொன்னேன்.
போங்க மாமா, நீங்கள் எப்படினாலும் பேச மாட்டேங்கிறீங்க.
சொல்லும் போதே சரின்னு ஒத்துக்கிட்ட வேண்டியது தானே. அது என்ன இல்லை,
இவளும் நிறைய வேலை பார்த்துருக்கா.
ஃபுல்லாக திருட்டுத்தனம் தான். தெரியாத நேரம், யாரும் இல்லாத நேரம் ரூமுக்கு வர்றது. ஆ, என்ன வேலை பார்த்து வச்சிருக்கா?
அதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
வந்தியே வரலையா அதை மட்டும் சொல்லு.
அதுதான் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டேன்.
என் ரூமில் கேமரா வச்சுருக்கானு தெரியுமா தெரியாதா?
அப்படியா? எதுக்கு மாமா இப்படி பண்ணுறீங்க? இப்பவும் வச்சுருக்கீங்களா?
ஆரம்பண்டர் யாராச்சும் வைப்பாங்களா இப்போ போய்? அப்போ நீ வருவேன்னு எனக்கு தெரியும், அதனால நான் வச்சேன். நீ உள்ளே வந்து என்ன பண்ணேன்னு எனக்கு எல்லாம் தெரியும்.
இப்போ நீங்கள் அன்றைக்கி ஃபோட்டோலாம் காமிச்சிங்களா, அதெல்லாம் இதை காமிக்கல.
எல்லாத்தையும் ஒரே நாளில் சொல்லிட்டு உன்னை மாட்டிட்டு உட்காந்துருவேன். சும்மாவே இப்படி தான் எல்லாத்துலேயும் வாய் வச்சு உழையிட்டு தான் உன்னை மாட்டிட்டு முடிச்சிட்ருக்கேன்.
ஏத்தே பாருங்க அத்தை, உங்கள் பிள்ளை பண்ணது மட்டும் திட்டு தானே இல்லையா? நான் பண்ணது தான் திட்டுத்தனமா? நான் ஃபோட்டோ தானே வாங்கினேன், அது பிரியாட்ட கேட்டு தானே வாங்கியிருக்கேன். உங்கள் பிள்ளை என்ன வேலைலாம் பார்த்துருக்கு பாருங்க.
இங்கே ஏன் அப்படியே பண்ண?
எப்போதும் வாட்ச் பண்ண மாட்டேம்மா. நீங்கள் வேறு. அவள் வந்து எதையோ தேடிட்டு இருப்பாள், ஃபோட்டோ கிட்ட எதையோ தேடிட்டு கிடப்பான். சட்டை எடுத்து போட்டு ரவுண்ட் அடிப்பான்.
போங்க போதும், நிப்பாட்டுங்க.
என்ன எங்கே போகணும்?
நீங்கள் இப்போ எதுக்கு இதெல்லாம் சொல்லிகிட்ருக்கீங்க அத்தைட்ட?
எங்கள் அம்மாவுக்கு தெரியணும்ல, ஐயோ மருமக பண்ணுற சேட்டையெல்லாம்
இது பண்ணுறதுன்னு சொல்லணும், பண்ணுனதெல்லாம் சொல்லக்கூடாது.
எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டுமே. சட்டையை எடுத்து அதே போல் மடிச்சு உள்ள வைக்கணும்ல. ஆ, யானை தானே மடிச்சு வச்சுட்டு வந்துடுவா. எனக்கு தெரியாத என் ரூமில் பொருள் எப்படி வச்சுட்டு போனால் எப்படி இருக்குன்னு. அதை யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்களா? அப்புறம் வச்சது வச்ச இடத்துல அப்படி தானே இருக்கணும்.
உங்களை யார் கேமரா வச்சுட்டு போச்சேண்ணா?
உன்னை யார் என் ரூம்குள்ளே வர சொன்னா?
யார்கிட்ட கேட்டு வரணும்? நான் வருவேன்.
அப்போ நான் இருந்தோம்ல, அப்போ வந்திருக்கணும் நீ.
அப்போ நீங்கள் வர விட மாட்டேன்டிங்க.
நான் ஊருக்கு போன அப்புறம் மட்டும் ரூம்குள்ளே போகணுன்னு சொல்லிட்டு வந்து போனேன்.
பாருங்க உங்கள் பிள்ளைய எப்படிலாம் மடக்குது பாருங்கள்.
ரெண்டு பேரும் அப்போதே சொல்லியிருக்கலாம்ல, கல்யாணம் முடிச்சு வச்சுருப்போம்ல.
அதை தான் நானும் கேட்டுகிட்டே இருக்கேன். நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்க? ஃபஸ்ட்டு முடிச்சோடனே என்னை கல்யாணம் பண்ணிட்டு கூப்பிட்டு போயிருக்கலாம்ல அப்படி சொல்லுதேன். அதுக்கு நான் பண்ணக்கூடாதுன்னு தான் இருந்தேங்க.
ஏம்மா?
ஏம்மா இவ +2 முடிச்சுட்டு வந்து சொல்லுவாம்மா, அப்போ கல்யாணம் முடிச்சு நான் கூப்பிட்டு போக முடியுமா சொல்லுங்கள்? வயசு இல்லை அவளுக்கு. அது போக இவளுக்கு ஒரு விவரமும் இல்லைம்மா. அப்புறம் இவளை கூட்டி கொண்டு அங்கே கொஞ்சம் சீட்டில் கொண்டு வச்சுட்டு நான் வேலைக்கு எப்படி போக முடியும் வீட்டில் தனியாக வச்சுட்டு? அதுக்கு தான் டிகிரியை முடிக்கட்டும்னு நான் தட்டாமல் இருந்தால் டிகிரியை முடிச்ச பிறகு இந்த ஆறாம் மணிக்கு ஒரு கூறு இல்லை.
ஊர் இல்லைன்னு சொல்லாதீங்க. அப்போ உங்களுக்கு எப்படி இந்த ஹாப்பினஸ் கொடுத்தேன்?
அடிச்சு போடுவேன். என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க நீ? வாயை பாருங்க, இவளுக்கு விவரம் இல்லை. ஆனால் எதுலெல்லாம் பேசக்கூடாதோ அதிலெல்லாம் க்ளீனாக பேசிடுவா. ரொம்ப கூரோட தானே கல்யாணம் முடிச்சு கூப்பிட்டு வந்தேன். கல்யாணத்தை பற்றி அடுத்த பிள்ளை சொல்லி தெரிஞ்சுக்கிற ஒரே முட்டாள் நீனா தான் இருப்பேன்.
சும்மா இருங்க.
எதுவுமே பதில் சொல்ல முடியலன்னா உடனே அடக்கிடுவா. இப்போ எப்படி இருக்குது? சாப்பிடுதியா? என்ன தாட்டும்
சாப்பிட தோணல, விடுங்க.
சாப்பிட்றதவங்களாம் சாப்பிட்றதவங்களாம் மறுபடியும் அப்படி தானே சொல்லிட்டு இருக்கேன். என்ன சொன்னாங்க டாக்டர்? ஏதாச்சும் சாப்பிடுன்னு சொன்னாங்களா? ஆனால் நல்லா மயக்குதாம்மா இப்போ எல்லாத்தையும்.
எதுக்கே அப்படி சொல்லுதாவள?
பிரியா ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லியிருக்கான், அவள் கன்சீவாக இருக்கான்னு. அதுக்கு விஷ் பண்ணுறதுக்காக கால் பண்ணாங்கம்மா நைட்டு. அதை கேட்டுட்டு வ சொல்லுதா, என் பிள்ளைகளுக்கு 3 தாய் மாமாவான்னு கேட்கா. இவ விஷயத்தில் மட்டும் இப்போ விவரமாக இருந்துருவாமா. எதுக்குமா இவளுக்கு தான் சமையல் பண்ண சொல்லி கொடுத்தியே?
எதுக்குமா?
சாப்பாடு கொடுத்தாமா எல்லாத்தையும் மயக்கிறா. பிரியா மாப்பிள்ளை சொல்லுது, என்ன சாப்பாடு நான் சாப்பிட்ருக்கேன் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சொல்லுது. பற்றிலா இவளுக்கு என்ன செய்ய?
உங்களுக்கே சமையல் பண்ணி தரும்போது எங்கள் அண்ணனுக்கெலாம் கொடுக்க மாட்டேனா?
கொழுப்பு பாருங்கம்மா மருமவளுக்கு. எனக்கு நீ தந்து தான் ஆகணும்.
அப்படிலாம் தர முடியாது.
தர முடியாதுன்னா இங்கே இருக்க ஓடு உங்கள் வீட்டை பார்த்து.
அப்படியெல்லாம் போக முடியாது.
பழைய நந்தினி தானே சொன்னேன். பழைய நந்தினி தான் இந்த நேரத்துக்கு நான் சொன்ன உடனே இடத்த காலி பண்ணியிருப்பாளா?
சும்மா இருமா, அவ கோவப்படுவாத.
அப்படியா? நான் போகிறேன்.
அப்படியா? சரி போ. போகிறவே எஞ்சி போவல செய்யணும். ஏக்கு போய் என்கிட்ட வந்து உட்காந்து.
என்னைய கூட்டி கொண்டு விட்டுட்டு வாங்க.
அப்படியெல்லாம் விட முடியாது.
அப்போ நானாக போட்டால்
ஓடணுன்னு வச்சுக்கோ, தொலைச்சிருவேன். படு பேசாம.
பிறகு எதுக்கு என்னைய போக சொல்லுதியே?
தெளிவாக தான் இருக்கேன்னு செக் பண்ணேன். சரி கிளம்புன்னா கல்யாணத்துக்கு போகணும். அப்புறம் அடம் பிடிச்சிட்டு உட்காந்துருக்காத.
வர மாட்டேன்னு சொல்லிட்டேன் மாமா. அப்பா வீட்டில் கொண்டு விட்டுட்டு போங்க, நான் அங்கே இருக்கேன்.
எதுக்கு நந்தினி இப்படி பண்ணுற நீ? நல்லாவா இருக்கும் நீ சொல்லு. அங்கே நீ இல்லைன்னா எல்லோரும் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா உன்னை?
என் பொண்டாட்டி மட்டும் இல்லை, புரியுதா? என் மாமா பொண்ணு. அப்போ கண்டிப்பாக கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
எனக்கு முடியலைன்னு சொல்லுங்கள் மாமா.
இப்படி சொல்ல முடியாதுல நந்தினி.
எனக்கு விருப்பம் இல்லை மாமா.
எனக்காக வரலாம்ல.
எதுக்கு மாமா இப்படி பண்ணுதீங்க நீங்கள்?
சொல்லு, வரையே வரல.
சரி வாரேன் உங்களுக்காக. ஆனால் ரூமில் தான் இருப்பேன் நான், சரிங்களா? என்னை ஸ்டேஜுக்கு அங்கே எங்கேயும் கூப்பிடக்கூடாது, நான் வர மாட்டேன்.
எதுக்குமா இப்படி பண்ணுத?
எதுக்கு சொல்லுதுன்னு உங்களுக்கு தெரியும்ல மாமா.
விடுமா, வேற யாருமா, பிரியா தானே.
இப்போ விட்டோம்னா பேரவன் அப்படி தான் பண்ணுவாள். உங்களுக்கு மரியாதையாக இருக்காது மாமா.
சரி, மரியாதையே இல்லைனாலும் பரவாயில்ல, வேற யாரும் இல்லைல்ல, என் தங்கச்சி தானே, விடு.
அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நான் வரல. நீங்கள் உங்கள் தங்கச்சிக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்கிடுவீங்க. ஆனால் நான் அப்படி இருக்க முடியாதுல்ல. என் மாமா மரியாதை எனக்கு முக்கியம்.
என் மரியாதை உனக்கு முக்கியம் இல்லை. எல்லோரும் கேட்பாங்களா உன் பொண்டாட்டி எங்கன்னு? அப்புறம் என்ன பதில் சொல்ல சொல்லு,
ஏத்தை பாருங்க அத்தை, எனக்கு விருப்பம் இல்லை மாமா எப்படியெல்லாம் பண்ணுதுன்னு.
பதில் சொல்லுமா, வருவியா வரமாட்டியா?
வருவாம்மா மண்டபத்துக்கு. ஆனால் அவளை தொந்தரவு பண்ணாத, வீட்டு அவ பாட்டுக்கு இருந்துட்டு போகிறான்.
ம் சொல்லுங்க அத்தை.
ஏம்மா நான் எதுக்கு சொல்ல உனக்கு புரியுதா புரியலையாம்மா? இப்போ என் கூட இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நான் பார்த்துக்க முடியும். நாங்கள் வேலை அது இதுன்னு செஞ்சுட்டு இருக்கும்போது இவ ரூமில் இருந்தால் இவளை எப்படிம்மா பார்க்க முடியும்னு சொல்லுங்கள். எல்லோரும் கல்யாண வேலையில் பிஸியாக தான் இருப்போம். அப்படிங்கப்போ இவளை யாருமா பார்ப்பான்?
அதுக்கு தான் மாமா நான் சொல்கிறேன், இங்கே வீட்டில் இருக்கேன், அம்மா இருக்கும் என் கூட.
சரி, அத்தை இங்கே இருந்தால் அங்கே பிரியாள் தாய் மாமா சடங்கு செய்யும்போது யார் செய்வா? அத்தை இல்லாமல்.
நான் இருக்கட்டாயா? நான் நந்தினி வீட்டில் இருக்கோம்.
நீங்கள் என்ன பேசி பேசிகிட்டு இருக்கீங்கம்மா? ரெண்டு பேரும் அங்கே இல்லாமல் வாங்கம்மா, கிளம்பி பேசாமல் டென்ஷன் படுத்தாங்க.
சரியா, அப்போ அங்கே ரூமில் நான் நந்தினி கூட இருக்கேன்.
வந்தவங்கள யாரும்மா கவனிப்பான்? வாங்கன்னு சொல்லாண்டம்மா.
அதுக்கு தான் நீங்கள் இருக்கே இல்லையா? தம்பி ரெண்டு இருக்கானுல்ல, சாமி எல்லாட்டாலும் பவி இருக்கா, அக்கா இருக்கா.
வேண்டாம்மா நந்தினி, நான் எங்கே இருக்கணும் அங்கே நீ என் கூட இருக்கணும் சொல்லியாச்சு. முடியலைனாலும் உடனே என்கிட்ட சொல்லணும், வச்சிட்டு இருக்கக்கூடாது.
ம் சரி.
ஏம்மா நாளைக்கு இவ்வளோ ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணுமா, ஸ்கேன் பண்ண வர சொன்னாங்க.
அப்படியாம்மா, சரி சரி, கூப்பிட்டு பார்ப்போம்.
நந்தினி நாளைக்கு அம்மா கூட போயிட்டு வரியா ஹாஸ்பிட்டலுக்கு? ம், கூட பவி வர சொல்கிறேன்.
எதுக்கு நீங்கள் வரலையா? உங்களுக்கு வேலை இருக்கா?
வேலை இருக்குதான், அதான் கேட்கேன்.
சரி.
மாத்திரையெல்லாம் கரெக்டாக வாங்கிட்டு வரணுமா?
மாத்திரைலாம் நான் வாங்கிட்டு வர மாட்டேன்.
வாங்கிட்டு வர மாட்டியா? அப்போ நானே வரேன்.
வாங்கிட்டு வரேன்ப்பா, நீங்கள் வேலையை பாருங்கள்.
ஓகேவாம்மா உனக்கு? இல்லை நான் வரணும்னு சொல்லி நான் வரேன்.
வந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு வேலை இருக்குல்ல, வேலையை பாருங்கள்.
சரி, அப்போ நானே வரேன்.
வேண்டாம் மாமா, நீங்கள் வேலையை பாருங்கள். நாளைக்கு ஒரு நாள் தானே இருக்கேன். நானும் அத்தை கூட போயிட்டு வந்துடுவேன்.
நம்ம கார்லேயே போயிட்டு வாங்க என்ன? நான் உங்கள் அண்ணனை வர சொல்கிறேன்.
ம் சரி.
ஏம்மா உங்கள் மருமக என்ன சொன்னாலும் சரிங்கால, நீங்கள் இருக்கிறதுனாலயா?
ஏக்கு எப்படி கேட்க?
எது சொன்னாலும் பதிலுக்கு பதில் பேசிடுவா. இப்போ அமைதியாக சரின்னு சொல்லுதால அதான் கேட்கேன். உங்களை கூப்பிட்டு போக சொன்னால் சரிங்க.
சரிம்மா, நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
இருக்கட்டும்மா, நான் கூப்பிட்டு போயிட்டாரேன். நீங்கள் ஏன் போட்டு அலையுதியா?
நீங்கள் வேலையை பாருங்கள், நான் போயிட்டு வருவோம். அதான் அண்ணன் வருதுல, வேறு என்ன?
அப்படியா, போயிட்டு வந்துடுவியா? அப்போ சரி, பாலா வர சொல்லுதேன்.
ம் சரி மாமா.
சரிம்மா, நீங்கள் பேசுங்க, நாங்கள் ஏதாச்சும் வேலை இருக்கான்னு பார்க்கேன்.
சரிம்மா, நேராக போய் பிரியாட்ட போய் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும்னு காட்டிக்காதீங்க, சரியாம்மா? கல்யாணம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்கம்மா. அவளை திட்டாதீங்கம்மா. அவளுக்கு எதுவும் தரமாட்டேன் வைக்க மாட்டேன்னு எதுவுமே பேசாதீங்கம்மா. இத்தனை நாள் எப்படி இருந்தியா அப்படியே இருங்கம்மா கொஞ்சம் எனக்காக. நம்மளாக பார்த்தா கூட இதை நம்ம செய்ய வேண்டிய கடமை தானம்மா. அவள் விவரம்லாம் பண்ணிட்டா, விடுங்கம்மா. அதை போட்டு டென்ஷன் எடுக்காதீங்க, சரியாம்மா?
ம் சரிய்யா, என் பிள்ளைக்காக நான் இருக்கேன்.
சரிம்மா. அம்மா, சுனிலுக்கும் வருத்தம் தான்மா. சுனில் அவள் கல்யாணத்துக்கு வர மாட்டேன்ட்டான். அவன் ஃப்ரெண்டோட அண்ணன் கல்யாணத்துக்கு போயிடுவானா நாளைக்கு.
எங்கே கல்யாணத்தை வச்சுட்டு அங்கே வரானாம்மா?
அவன் ஃப்ரெண்டோட அண்ணன் கல்யாணத்துக்கு அவன் ஹெல்ப் பண்ண போகிறானா. சரி போட்டு விடுங்கம்மா, மைண்ட் ரிலாக்ஸாக இருப்பான். அவனும் அங்கே வந்த மாதிரி இருக்கும்லாம்மா. சந்தோஷமாக இருக்கட்டும், விடுங்கம்மா.
சரியா, சரி நான் போகிறேன்.
என்னாச்சு மேடம், எப்படி இருக்கீங்க இப்போ?
பார்த்தா தெரிலையா, நல்லா இருக்கேன். என் மாமா இருக்கலாம்.
எது வேணாலும் சொல்லணும் என்ன? சரி, நான் வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறதுனால நீ வந்து சொல்லாமல் இருக்கக்கூடாது, புரியுதா? என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாலும் உனக்கு முடியலைன்னா என்கிட்ட வந்து சொல்லணும், புரியுதா? இல்லை அப்படின்னா யார்கிட்ட சொல்லியாட்டும் என்ன சொல்ல சொல்லணும்.
ம் சரி மாமா.
சாப்பிட தாச்சும் வாங்கிட்டு வரட்டாமா மாட்டேன்?
ம் ஒரு ஜூஸ் மட்டும் குடிக்கட்டா?
நான் போய் அக்காவை போட்டு எடுத்து சொல்லுறேன்.
ம் சரி மாமா.